வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்திங்கன்னா, ஒரு அருமையான 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய சாம்பார் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுவும் பருப்பு இல்லாத சாம்பார். இது வந்து இட்லி, தோசை, பொங்கல் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். சுட சுட இட்லிக்கு இந்த சாம்பார் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ஸோ வாங்க, ரொம்ப ஈஸியான இந்த சாம்பார் ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு தக்காளி எடுத்திருக்கேன். இது வந்து மீடியம் சைஸாக 2 தக்காளி பொடியாக நறுக்கி இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நல்லா கூச்சி எடுத்துக்கோங்க, ஒரு கப் அளவு. இப்போ அதே கப்பில் 1/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். நம்ம பருப்பு சேர்க்காதனால இந்த அளவுக்கு நீங்கள் பொட்டுக்கடலை சேர்த்திங்கன்னா தான் நல்லாயிருக்கும். 1/4 டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ நல்லா நைஸாக அரைச்சாச்சு. கெட்டியாக வந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா பொட்டுக்கடலை சேர்த்துருக்கிறதுனால நல்லா கெட்டிப்படும். தேவைப்பட்டால் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு 4-4 வெந்தயம் சேர்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். அது மாதிரி கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை இலைகள் வந்து ஒரு 2 கொத்து சேர்த்துக்கலாம். இப்போ மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் எடுக்கிறதுனால எடுத்துக்கலாம். இப்போ அதை சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. ரொம்ப ப்ரௌன் கலரில் வதங்கணும்னு அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இதில் வந்து சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் வச்சுருக்க சாம்பார் தூள் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து சக்தி மசாலா சாம்பார் பொடி வச்சுருந்தீங்கன்னா அது சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் காரம் நல்லா அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால 1.75 டேபிள் ஸ்பூன் நான் மிளகாத்தூள் சேர்த்துக்கேன். ஏன்னா நம்ம பொட்டுக்கடலையெல்லாம் சேர்க்கும்போது உங்களுக்கு காரம் கம்மியாயிரும். அதனால காரம் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த தக்காளி பொட்டுக்கடலை பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்சியை அலசிட்டு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ வந்து ஒரு 3 டம்ளருக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை அரைச்சி ஊற்றிருக்கிறதுனால நல்லா திக்னஸ் ஆகி வரும். அதனால் ரொம்ப திக்காயிடுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போதைக்கு ஒரு 3.5 டம்ளர் ஊற்றிருக்கேன். பார்த்துக்கிட்டு அப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிக்கவும் நல்லா திக்னஸ் ஆகிட்டே வரும். பக்கத்தில் வந்து தண்ணி வச்சுக்கோங்க. இப்போவே நல்ல ஒரு ஃப்ளேவர் வருது. இந்த சக்தி மசாலா பொடி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டு, சாம்பாரோட டேஸ்ட்டு இன்னும் சூப்பராக இருக்கும். என்கிட்ட இப்போ இல்லை, அதனால நான் வீட்டில் அரைச்சி வச்சுருக்க சாம்பார் தூள் தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் உப்பு கம்மியாக இருக்குது, உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. அதே சமயம் நல்லா திக்காயிருச்சு பாருங்கள். இது ஆறுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் திக்காகும், அதனால் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து நல்லா கொதிக்கிற தண்ணி தான் சேர்த்துருக்கேன். இப்போ கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. லாஸ்ட்டாக கொத்தமல்லியில் சேர்த்து அமர்த்திடலாம். அவ்வளோதான், அருமையான பருப்பு இல்லாத உடனடி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும். ஏன்னா தக்காளியில் நம்ம அரைச்சி ஊற்றிருக்கிறதுனால நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். இட்லி தோசை எல்லாத்துக்குமே சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சுட சுட இட்லியில் ஊற்றி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும்.